நாளை ஆடி கிருத்திகை நன்னாள். முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்கள் கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்தை தவறவிட மாட்டார்கள். அதிலும் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்திற்கு அதிக அளவு சக்தி இருக்கின்றது. அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த கிருத்திகையாகத்தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை திகழ்கிறது. அதிலும் இந்த வருடம் ஆடி மாதத்தில் 2 முறை கிருத்திகை வருகிறது என்பதால் இந்த 2 நாட்களையும் நாம் தவறவிடாமல் வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளை பெற முடியும். இதற்கான முதல் ஆடி கிருத்திகை வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், என்ன மந்திரம் கூற வேண்டும் என்பதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இப்ப நாளை தினம் நாம் கூற வேண்டிய, நாம் கேட்கும் வேண்டிய வரத்தை அளிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முருகப்பெருமானுக்கு என்று பலவிதமான மந்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கின்றது என்று கூட கூறலாம். அதிலும் குறிப்பாக முருகப்பெருமானின் மந்திரத்தையும் முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலின் மந்திரத்தையும் நாம் உச்சரிக்கும் பொழுது முருகப்பெருமானும் முருகப்பெருமானின் வேலும் நமக்கு என்றென்றும் உறுதுணையாக இருந்து நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி நன்மைகளை தருவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த மந்திரத்தை நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூறுவது மிகவும் சிறப்பு. அதாவது காலையில் எழுந்து வெறும் வயிற்றில் இந்த மந்திரங்களை குறைந்தபட்சம் 6 முறையும் அதிகபட்சம் 108 முறையும் கூறலாம். இந்த மந்திரத்தை கூறும் பொழுது முருகப்பெருமானை முழு மனதோடு நினைத்து கூற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையையே முருகப்பெருமானின் கையில் கொடுத்து விட்டோம் என்ற எண்ணத்துடன் கூற வேண்டும். இப்படி நாம் கூறுவதன் மூலம் நம் வாழ்க்கையில் நமக்கு எது நல்லதோ அதை முருகப்பெருமான் அருள்வார் என்று நம்பப்படுகிறது. இதையே நாம் முழு சரணாகதி என்று கூறுகின்றோம். இந்த மந்திரத்தை கூறும் பொழுது தண்ணீர் கூட அருந்தி இருக்கக்கூடாது. இயன்றவர்கள் காலையிலேயே சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு கூறலாம். இயலாதவர்கள் முகத்தை மட்டும் கழுவிக்கொண்டு அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை கூறலாம். எப்படி கூறுகிறோம் என்பதை விட எந்த அளவிற்கு முழு மனதோடு முருகப்பெருமானை நம்பி கூறுகின்றோம் என்பதுதான் மிகவும் முக்கியம். முதலில் வள்ளி தெய்வானையுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சண்முகரை மனதில் நிறுத்திக் கொண்டு ஓம் சௌம் ஷண்முகாய நமஹ, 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 ஓம் சௌம் ஷண்முகாய நமஹ என்று 6 முறை கூற வேண்டும். பிறகு முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வேலை மனதில் நிறுத்தி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, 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 ஓம் ஐம் ரீம் வேல் காக்க என்று இந்த மந்திரத்தை 6 முறை கூற வேண்டும். இது குறைந்தபட்ச எண்ணிக்கை தான். தங்களால் இயலும் பட்சத்தில் 108 முறை கூட இந்த மந்திரத்தை கூறலாம். மிகவும் எளிமையான இந்த மந்திர உச்சாரணத்தை முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து அவரிடம் முழு சரணாகதி அடைந்து கூறுபவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் முருகனின் அருளால் அனைத்து நன்மைகளும் நடைபெறும் என்ற தகவலை கூறிக்கொண்டு தெரியாமல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நேரத்தோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.